JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவரும் ஆகிய PJ அவர்கள்தான் இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைகிறார். சார், இன்றைய ஹிஸ்டரி சேனலில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இது வரலாற்று ரீதியாகவும் மற்ற எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியும் கூட, அப்புறம் islam த்தை பற்றிய ஒரு செய்தியாகவும் இது இருக்குங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். islam த்தை பற்றி islam த்துக்கு வெளியில் இருப்பவர்கள் பலரும் வந்து அதை பாராட்டக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. islam த்தை ஏற்கிறார்களோ இல்லையோ, சில பகுத்தறிவாதிகள் islam த்துக்கு வெளியே இருக்கிறவங்க கூட பரவாயில்லப்பா, இந்த மதத்தில் வந்து மூட நம்பிக்கை இல்லை, இந்த ஜோசியம், இந்த செவ்வாய் தோஷம் இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு நாத்திகர்கள் கூட islam த்தை ஓரளவுக்கு நெருக்கமாக பார்க்குறாங்க. சகோதரத்துவம் இருக்குது, தீண்டாமை இல்லை அப்படின்னு தான் பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் கூட islam த்தை பார்க்குறாங்க. அவங்க islam த்தை ஏற்கலைன்னா கூட சில விஷயங்களை பாராட்டுறாங்க. பரவாயில்லையே, ஒரு மாதிரி இந்த மாதிரிலாம் மக்களை ஏமாற்றுறது, புரோக்கர் கடவுளுக்கும் மனிதனுக்கும் புரோக்கர் இல்லைன்னு சொல்கிறாங்க, பரவாயில்ல ஓரளவு கொஞ்சம் சீர்திருத்த கருத்துக்கள் இந்த மதத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் islam த்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து அந்த ஹஜ்ஜு பெருநாள்னு கொண்டாடுறாங்க, சாத்தான் கல்லெறிதல்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா மத அமைப்புகளும் கடவுள்னு ஒன்று வச்சுருக்காங்க, சாத்தான் ஒன்று வச்சுருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட இடங்களை புனித தலம்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்தாதான் புண்ணியம் கிடைக்கும், சொர்க்கத்தில் மறுமையில இடம் கிடைக்குங்கிறாங்க. அதே மாதிரி தான் islam த்துலேயும் அந்த இடத்துக்கு போகிறது ஒரு கடமைங்கிறதும், கல்லை எடுத்து எரிகிறது கேட்டால் அது சாத்தான், அந்த சாத்தானை கல்லை விட்டு எரிஞ்சு நாங்கள் கடவுளை திருப்திப்படுத்துகிறோங்கிறாங்க. படைத்தவனை தவிர வேற எதற்குமே நம்ம முக்கியத்துவம் தரக்கூடாது. படைத்தவன் தான், படைத்தவன் படைத்ததுக்கு எந்த முக்கியத்துவம் இல்லை. கல்லுங்கிறது முக்கியத்துவம் இல்லாத ஒரு பொருள் தான். அதை போய் ஒரு கல்லுல போய் எரிஞ்சு இது சாத்தான் கல் அப்படின்னு எரிஞ்சு ஏதோ அந்த கல்லுக்கு வலிக்க போற மாதிரி, வலி இருக்கிற மாதிரி, ஐயோ நீ அடிக்காதீங்கன்னு சொல்ற மாதிரி, இது ரொம்ப ஒரு பகுத்தறிவுக்கு முரணா இருக்கு. நீங்க islam த்துல இதெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி தான் இஸ்லாமிய மார்க்கறிஞர்கள் உங்களை போன்றவர்கள் சொல்றீங்க. ஒரு இறைவன் தான், உருவம் கிடையாதுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஒரு கல்லை போய் அதுக்கு ஏதோ உயிர் இருக்கிற மாதிரி சாத்தான் கல்லெறிதல்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதுல நிறைய பேர் சில சமயங்கள் இறந்து போயிடுறாங்க, கூட்ட நெரிசல்லாம் ஏற்படுது. இது ஒரு மூட நம்பிக்கையா தெரியலையா உங்களுக்கு? நீங்க பேசுற கருத்துல இருந்தே மாறுபட்டு தெரியலையா?
அதாவது இப்போ ஹஜ்ஜில் வந்து அந்த கல்லெறிதல்ங்கிறதுக்குள்ள அதனுடைய விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லிடுறான். என்ன நீ கேட்ட கேள்விக்கு முன்னாடி அந்த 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 என்ன செய்வாங்க கல்லெறிதல்ங்கிறது அப்படிங்கிறதுனா, நாங்கள் ஆபிரகாம் இருக்கார்ல, இப்ராஹிம் நபி, அவரை வந்து இறைவன் வந்து அவருடைய பிள்ளையை பலி கொடுக்குற மாதிரி ஒரு கனவு மூலம் காட்டுறான்.
ஆமா ஆமா.
அவர் என்ன செஞ்சாருன்னா, அதை பலியிட்ட போகும் பொழுது இறைவன் தடுத்து ஒரு ஆட்டை அறுக்க சொல்லி அந்த நரபலியை ஒழிப்பதற்காக வேண்டி அதை இப்ராஹிம் நபி மூலமாக அது நடைமுறைக்கு வந்துச்சுல்ல. அந்த நிகழ்ச்சியில் அந்த ஆபிரகாம் வந்து மகனை அழைச்சிக்கிட்டு போகிறாரு பலியிடுவதற்காக. அப்போ பலியிடும்போது வழியில் சைத்தான்கிறவங்கள சாத்தான்கிறவன் வந்து இறை தூதர்களுடைய கண்களுக்கு தென்படுவார்கள்ங்கிற எங்கள் நம்பிக்கை. பொதுவாக மனிதர்கள் பார்க்க முடியாது. நபிமார்கள்னு சொல்கிறோம்ல, இறை தூதர்கள், தீர்க்கதரிசிகள், அவங்களுக்கு வந்து அந்த சாத்தான் என்ன இறைவன்றிருந்து செய்தி வர்றதை நம்பும் பொழுது நம்ம சாத்தான்ங்கிறத அவர் பார்ப்பார் என்பது எங்களுக்கு நம்புறது எங்களுக்கு சங்கடம் இல்லை அதில். அதனால் சாத்தான் வந்து குறுக்கிட்டு ஒரே ஒரு புள்ளை வச்சுக்கிட்டு அதையும் போய் கொல்ல சாவடிக்க போறியே என்று சாத்தான் வந்து அவரை கெடுக்க முயற்சி பண்ணும் பொழுது அவர் கல் எடுத்து என்ன செய்கிறாரு, எறிகிறார், போடா சாத்தானேன்னு சொல்லி. 3 இடத்துல அவன் வந்து வழிமறிக்கிறான். 3 இடத்துலையும் அவர் சைத்தானை கல்லை விட்டு எரிஞ்சு சின்ன கல் எடுத்து எரிஞ்சிருக்கிறார். எரிஞ்சதோடு அந்த சாத்தான் மறுபடி வரல, கொண்டு போய் பலியிடுகிற இடத்துக்கு போயிடுறாரு. அப்போ இறைவன் வந்து கட்டளை வந்துச்சு, நீ பலியிடாத, இந்த ஆட்டை பலியிடு அப்படின்னு சொல்லி இறைவன் தடுத்து நிறுத்திட்டான்னு வருது. இப்போ இப்ராஹிம் நபி வந்து சைத்தானை பார்த்து அவர் கல்லை எறிஞ்சார். எங்கள் நம்பிக்கை பிரகாரம் சைத்தான்ங்கிறத ஒரு கல்லை நோக்கி கல்லை எரியலை, சைத்தானே அவர் ஆமாம் அது இருக்குது.
அவர் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு உருவத்தை நோக்கி எரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நம்பிக்கை.
அப்போ islam என்ன சொல்லுதுன்னு கேட்டால், இந்த சாத்தான் வந்து எங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி குறுக்கிடுவானே ஆனால் நாங்கள் அதை விரட்டுவோம் என்ற உறுதிமொழிக்கு அடையாளமாகத்தான் கல்லறிய சொல்லுது. அந்த அடையாளமாக வைக்கப்பட்டதை சைத்தான் என்று நாங்கள் சொல்கிறதில்லை, அதல்ல சைத்தான்கிறது. சைத்தான் என்று நம்ம உதாரணமாக வந்து பிற மதங்களில் வந்து ஒரு கல்லை வணங்குற மாதிரி இது இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அவங்க அந்த கல்லை வணங்குறவங்க வந்து அதை கல்லுன்னு சொல்ல மாட்டாங்க, அதுதான் தெய்வம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து எந்த இடத்துல அந்த கல்லை எரியிறோமோ அது எந்த ஒரு சக்தி இருக்குன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். இது ஆபிரகாம் செஞ்சதுக்கு ஒரு அடையாளமாக எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தப்பு செய்யுமாறு சைத்தான் எங்களை தூண்டுவானேயானால் நாங்கள் அதுக்கு பலியாக மாட்டோம் என்பதற்கு சிம்பாலிக்கா அதுக்கு அடையாளமாக என்ன செய்கிறோம்னு கேட்டால், ஒரு 3 இடத்துல கல் எறிகிறோம். அது எந்த இடத்துல எறிகிறதுக்கு ஒரு அடையாளமாக அரசாங்கத்திலேருந்து ஸ்தூபி மாதிரி போட்டு வச்சுருக்கிறாங்க. ஆபிரகாம் அந்த காலத்தில் அந்த ஸ்தூபி இல்லை. எந்த இடத்துல எரிகிறாங்களோ அந்த இடத்துல அந்த ஸ்தூபி இல்லை. அந்த இடத்தில் வந்து வழிமறிச்சதுக்கு அடையாளமாக இவங்க ஒரு தூண் மாதிரி நிமித்தி வச்சுருப்பாங்க. அந்த தூணு மேலே என்ன எறிவாங்க, எரிகிற ஒவ்வொருத்தட்டையும் போய் அது சாத்தானான்னு கேட்டு எங்கள் நம்பிக்கையை தான் பார்க்கணும். முஸ்லீம்களுடைய நம்பிக்கை வந்து அது சாத்தான் என்று நினைத்து கொண்டு செஞ்சாங்கன்னா மூட நம்பிக்கைன்றலாம். ஏன்ப்பா இது சாத்தானான்னு கேட்டு, இது சாத்தான் இல்லை, பிறகு ஏன் எரிகிற? ஆபிரகாம் எரிஞ்ச மாதிரி சைத்தான் வந்தால் நாங்கள் வந்து விரட்டி அடிப்போம்னு சங்கற்பம் எடுத்துக்கொள்கிறோம், உறுதிமொழி ஒரு அடையாளம். அந்த மாதிரி தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு செய்கிறோம். எங்கள் மார்க்கத்துலேயும் அப்படி தான் சொல்லித்தரப்பட்டிருக்குது. ஒவ்வொருவரும் வந்து அதை சாத்தான் நினைக்கிறதே இல்லை.
எந்த ஒரு கல்லறிந்த muslim கிட்ட நீங்கள் கேட்டாலும் நீங்கள் சாத்தானை எரிஞ்சு என்று கேட்டால் சாத்தானால் எரியாது. பேர் வந்து சாத்தானு கல்லறிதல்னு அந்த பேரை வச்சிருக்கிறாங்க. உண்மையில் அதை வந்து சாத்தான் நாங்கள் நினைக்கிறதே இல்லை. அது சும்மா ஒரு அடையாளம். எங்கேயாவது ஒரு இடத்துல இப்போ ஆபிரகாம் எந்த இடத்துல வழி மறிச்சானோ அந்த பாயிண்ட், அந்த 3 இடத்துல ஸ்தூபி மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்களே, அந்த இடம் என்னன்னு கேட்டால் அவர் பலியிட அழைத்து செல்லும்போது அந்த 3 இடத்துல தான் அவன் நின்று என்ன செய்கிறான், வழிமறிச்சான் இருக்கிறது. அப்போ எந்த இடத்தில் அவன் வழிமறித்தான் என்று நாங்கள் நம்புகிறோமோ அந்த இடத்துல நீங்கள் அந்த கல்லை எரியணும். சிம்பாலிக்காக தான் எரியணும். அதை வந்து ஒரு கல்லுன்னு அது வந்து சாத்தான் நினச்சி எரியக்கூடாது. அது வந்து இப்ராஹிம் நபி செஞ்ச மாதிரி நாங்களும் செய்ய தயார். எங்களுக்கு islam தடுத்த ஒரு காரியத்தை செய்யுமாறு சாத்தான் தூண்டினானேயானால் நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம்னு உறுதிமொழி எடுத்துக்கொள்வது சங்கற்பம். அந்த சங்கற்பத்துக்கு சில அடையாளங்களை, வெளிப்படையான சில அடையாளங்களை செய்வோம் இல்லையா? அதனால இந்த கல் சிலை வணக்கம் மாதிரியோ அல்லது புரோகிரம் மாதிரியோ மூட நம்பிக்கை வளர்க்குற மாதிரியோ அப்படி அந்த நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. எங்கள்
இல்ல, ஆனா சொல்றது நான் நமக்குள்ள இஸ்லாமிய நண்பர்கள் அவங்க பேசும்போது அவங்க சொல்றாங்க, சாத்தான் கல்லெறிவோம், அந்த சாத்தானை வந்து கல்லெறியணும், இது அல்லாஹ்வுடைய கட்டளை அப்படிதான் சொல்றாங்க. அப்ப நீங்க பொழிப்புரை, அதுக்கு இன்டர்பிரேஷன் தரீங்க, வியாக்கியானம் தரீங்க, இதுதாங்க அப்படின்னு. ஆனா சராசரி முஸ்லீம்கள்ட்ட இது எப்படி போய் சேருதுன்னா, கடவுளுக்கு எதிராக வேலை பார்த்தவன் சாத்தான், அவன் அந்த கல்லுல இருக்கிறான், அந்த கல்லை எரியிறோம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் ஆக்ரோஷமா எறிகிறாங்க. அப்படித்தானே அது போய் சேர்ந்துருக்கு. அப்ப இந்த எனக்கு தெரிஞ்சு சில பேருக்கு இந்த பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, உன்னை சாட்டையால் அடிச்சு ஏய் போ ஏ போன்னு யாரோ ஒரு பூசாரி விரட்டுவாங்க. அதை வந்து பெரியாரிஸ்டுகள் மொத்தம் என்ன சொல்றான், இதெல்லாம் மூட நம்பிக்கை, இந்த மாதிரி பெண்களை குடும்பப்படுத்தாதீங்க, இது சட்டப்படி தப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டத்துல பண்ணுங்கிறாங்க. ஆனா islam என்ன சொல்லுது, இந்த மாதிரி பேய் பிடிக்கிறது சூனியம் பிடிக்கிறதுலாம் எங்க இதுல கிடையாது, அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது, கடவுளை தவிர வேற யாருக்கும் எந்த சக்தியும் கிடையாது, சராசரி மனுஷன் பேயை ஓட்ட முடியாதுன்னா நீங்க சொல்றீங்க. ஆனா எல்லா விஷயமும் இந்த கல்லெறிதல்ங்கிற ஒரு விஷயத்துல அடிபட்டு போகுதே. சாத்தான்னு ஒண்ணு உருவ நீங்க சொல்றீங்க அது சாத்தான் இல்லை அப்படி அப்படி தெரிஞ்சு பண்ணலங்கிறீங்க. ஆனா அந்த கல் எரியும் போது அந்த தத்துவம் அந்த தர்க்கம் அடிபட்டு போகுது. எதுக்கு கல் எரியணும்? அது வலிக்க போறது இல்லை. நீங்க பல முறை கேட்டிருக்கீங்க, மாட்டு பொங்கல் கொண்டாடுறது மாட்டுக்கு தெரியுமா, அப்ப அது எப்படி பகுத்தறிவுல வரும்னு நீங்க கேட்டிருக்கீங்க. ஒரு ஒரு தமிழர் பண்டிகையை கூட நீங்க அவ்வளவு நுட்பமா பார்த்து இல்ல இதை நாங்க பகுத்தறிவோட அணுகுறோம், சூரியனுக்கு உயிர் இருக்கா, மாட்டுக்கு உயிர் இருக்கா, நீ எதுக்கு அதுக்கு நன்றி சொல்றேன்லாம் நீங்க கேட்டிருக்கீங்க என்னுடைய நேர்காணலே. இந்த அளவுக்கு ஒரு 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 தமிழர் பண்டிகையை கூட நாங்க பகுத்தறிவோட அணுகி நாங்க விமர்சிக்கிறோம்னு சொல்ற நீங்க ஒரு கல்லை ஒரு சாத்தான்னு இல்லாத ஒன்னை எரிஞ்சு கல்லை எடுத்து எரிஞ்சு அதுக்கு வலிக்கவும் செய்யாது, அதுக்கு உயிரும் இல்லை. அப்ப அதுல இவங்க சந்தோஷப்படுறது எப்படி பகுத்தறிவா இருக்கும்? அது ஆபிரகாம் காலத்துல பண்ணது ஓகே, இன்னைக்கு அது இல்லையே, இல்லாத ஒண்ணு எரியறதுங்கிறது எப்படி சரியா இருக்குங்கிறேன் நான்.
அதாவது இப்போ நீங்கள் இந்த மக்கள் சிலர் நினைக்கிறாங்கங்கிறத வச்சு நீங்கள் கேட்குறீங்க.
மக்களில் எங்கள் மக்களில் பல பேர் தர்கா செத்து போன ஆளையெல்லாம் வணங்கிட்டு தான் இருக்கிறான். அதை வச்சு islam த்தை எடை போடாரு, அவன் வழங்காமல் செஞ்சிட்ருக்கிறான். ஆனால் ஹஜ்ஜிக்கு போகிறவங்களுக்கு வந்து முஅல்லிம்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா, சவுதியில் இருந்த கைடுன்னு நியமிப்பாங்க. அவங்க அதை கிளாஸ் நடத்துவாங்க. நீங்கள் இந்த ஹஜ்ஜிக்கு வர்றீங்க, இது வந்து சாத்தான் கிடையாது.
அப்படி சொல்லுவாங்களா? இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா?
ஆமாம், சொல்லி கிளாஸ் நடத்தி புரிய வச்சு தான் எறிவாங்க. விளங்காதவன்லாம் வர்றதுனால அது சைத்தான்லாம் கிடையாது. இப்ராஹிம் நபியுடைய வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
எல்லா நாட்டு முஸ்லிம்களும் எல்லா மொழி பேசுறவங்களுக்கும் எல்லாரும் இந்த புரிதலோட தான் இருப்பாங்களா?
எல்லா முஸ்லீம்களுக்கும் எல்லாருக்கும் ஆமாம், புரிதலோடு தான் எல்லாம் ஹஜ். அந்த கல் எரியாதவர்கள் இவங்க உட்காந்து சொல்லுவாங்க சாத்தானை எறிகிறேன்ட்டு. கல் எரிஞ்ச மாட்டேன், நீ சாத்தானையா எரிஞ்ச, நீ எரிஞ்ச சாத்தான் மேலே பட்டுச்சான்னு கேட்டால் அது சாத்தானே கிடையாது. இப்ராஹிம் நபி அந்த இடத்தில் எரிஞ்சார், அந்த இடத்தை காட்டுவதற்கு தான் அந்த தூணும். அதனால் நாங்கள் அதை எரிகிறோம் அப்படிங்க.
அப்ப இது ஒரு சடங்கு தானே?
அது இல்லை, உறுதிமொழி எடுப்பதற்கு சில அடைய உதாரணமாக ஒரு கொடிக்கு சல்யூட் அடிக்கிறீர்கள்ல, இது என்ன?
இது ஒரு சடங்கு மாதிரி தானே?
இது இது ஒரு ஒரு சிம்பாலிக்கு காட்டுறது, அவ்வளோதான். நம்ம ஒரு சில காரியங்களை வந்து சில செயல்கள் மூலமாக உறுதிமொழி எடுப்போம். உறுதிமொழி வந்து சொல்லாலையும் எடுப்போம். சில காரியங்களை செய்து என்ன செய்வோம்னா உறுதிமொழி எடுப்போம். நாங்கள் சைத்தானை விரட்டுறதுக்கு ஒரு உறுதிமொழி எடுக்கிறதுக்கு இப்ராஹிம் நபி எப்படி செஞ்சாரோ அந்த மாதிரியான ஒரு வழிமுறையில் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அது சிம்பாலிக்க ஒரு அடை.
ஆனா அந்த நிகழ்ச்சிக்கு பேரே சாத்தான் கல்லெறிதல் தானே வருது.
ஆமாம், அது மக்கள்கிட்ட அப்படி பரவாயில்ல, அந்த பேர் வந்திருக்குது. சாத்தானுடைய கல்லறிதல், சாத்தான் கல்லறிதல்னா சாத்தான் அங்கே இல்லை அப்படி நாங்கள் நினைக்கவும் இல்லை. அந்த இடத்துல போய் தான் சாத்தான் இருக்கிறான் என்று நாங்கள், சாத்தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறான் எங்கள் நம்பிக்கை பிரகாரம். ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்துலையும் புகுந்து கெட்ட எண்ணத்தை உண்டாக்குறான்ட்டு நாங்கள் நம்புகிறோம் சாத்தானை பற்றி. சாத்தானை எரிய நம்ம அங்கே போக வேண்டியதில்லை, இங்கேயே எரிஞ்சு நமக்குள்ளே எரிஞ்சிக்கிறலாம். அப்படி தான் சாத்தானை பற்றி எங்கள் நம்பிக்கை. எல்லா முஸ்லீமுடைய நம்பிக்கையுமே சாத்தான்னு ஒரு படைப்பு இருக்கிறான், அவன் வந்து எல்லா மனிதர்களுடைய உள்ளங்களையும் நுழைந்து தீ எண்ணங்களை ஏற்படுத்துவான். ஆனால் இறை தூதர்களுக்கு வந்து சில நேரங்களில் காட்சி தந்திருக்கிறான். அந்த மாதிரி ஆபிரகாமுக்கு காட்சி, இப்ராஹிம் நபிக்கு காட்சி பண்ணான். காட்சி தரும்போது அவர் விரட்டினார், கல்லை எறிந்து நெஞ்சார்.
அந்த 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 உணர்வோட தான் பண்றாங்க அதை.
அந்த அந்த உணர்வுக்கு மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம்.
இல்ல இந்த இடத்துல இன்னும் இருக்குல்ல, நீங்க இப்ராஹிம் நபி, ஆபிரகாம் நபி, அது வந்து பழைய ஏற்பாடுலையும் இருக்கு, யூதர்களும் ஏத்துக்கிறாங்க. ஆபிரகாம் வந்து அவங்க ஏத்துக்குவாங்க, மோசஸ் ஏத்துக்கிறாங்க, மோசஸ் வரை ஏத்துக்குவாங்க.
ஏற்றுக்கிறோம், மூணு பேருமே ஏற்றுக்குருவாங்க. ம்,
கிறிஸ்தவர்களும் ஆபிரகாம்ங்கிறது ரொம்ப முக்கியமான இது. நீங்க இப்ராஹிம்னு சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா யூதர்களோ கிறிஸ்தவர்களோ உங்களை மாதிரி இப்படி சாத்தான் கல்லெறிதல் நிகழ்ச்சி நிகழ்த்துறது இல்லை. அவங்களுக்கும் வேதத்துல அவங்களுக்கு இப்ராஹிம் சொல்ல, ஆபிரகாம் சொல்லப்பட்டிருக்கிறது, மோசஸ் சொல்லப்பட்டிருக்கு, யூதர்களுடைய தௌராத்துலயும் இருக்கு. நீங்க மட்டும்தான் அதை செய்றீங்க.
அது ஏன் நாங்கள் மட்டும் செய்கிறோம்னு கேட்டால், ஆபிரகாமுக்கு வந்து 2 மகன், இஸ்மாயில் ஒரு ஆள், இஸ்ஹாக் ஒரு ஆள்.
ஆமா, ஈசாக்கு.
ஈசாக்கும்பாங்க, நாங்கள் இஸ்ஹாக்குன்னு சொல்லுவோம். அந்த இஸ்ஹாக்குடைய வழி தோன்றலாக தான் யூதர்லாம் வர்றாங்க, இயேசுலாம் வர்றாங்க.
இயேசு வர்றாரு.
அதனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, இஸ்மவேல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்க கணக்கில் எடுக்க மாட்டாங்க. இப்ராஹிம் மட்டுமா இருந்தால் எடுத்திருப்பாங்க. இப்ராஹிமும் இஸ்மாயிலும் சேர்ந்த விஷயம் இது.
ஓ, இது இஸ்மாயில் மட்டும்தான் பலி கொடுக்க போறதுனால இஸ்மாயில்.
பலி கொடுக்க போகிறது இஸ்மாயில் வர்றார்ல,
ஓ, அந்த அந்த சாப்டரே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் எடுக்க மாட்டாங்க, இஸ்மவேலை எடுத்துக்க மாட்டாங்க அவங்க.
பலி கொடுக்க ஏற்றுக்க மாட்டாங்க, இஸ்மாயில் ஏற்றுக்கிற மாட்டாங்க.
ஒன்லி ஈசாக்கு மட்டும்தான்.
ஆமாம், எங்கள் பரம்பரைக்கு யூதர்களுக்கு வந்து இவங்க தான் அண்ணனாக இருந்தாலும் அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க.
இஸ்காக்கு இது என்னதான் அண்ணன் தானே, ஒரே அண்ணன் கூட பிறந்தவங்க.
கூட பிறந்த அண்ணன்றாலும் இஸ்மாயில் வகையில் வந்து அவங்க கொண்டாடவும் மாட்டாங்க, அதை ஏற்றுக்கிறோம்.
ஆனா இவர் வந்து வேலைக்காரிக்கு பிறந்தவரோ, இவங்க வந்து இவங்க ஒய்ஃபுக்கு பிறந்தவர் இவர்.
ஆமாம், அந்த காலத்தில். ஆமாம் ஆமாம், அடிமை பெண்கிறாங்கல்ல, அது அந்த ஊரில் பிறந்தது.
அந்த மாதிரி. கண்டிப்பா அந்த சாத்தான் கல்லெறிதலுக்கு பின்னாடி உள்ள வரலாற்று நிகழ்வு என்ன, உங்களுடைய ஆன்மீக நம்பிக்கை என்ன, இதை நம்ம அறிவியல் பூர்வமா எப்படி பார்க்கணும் போன்ற பல்வேறு கோணங்களை இதை பேசியிருக்கோம். உங்க நம்பிக்கைகளை சொல்லியிருக்கீங்க, இது ஏன் இப்படின்னு. உங்களுக்கு இது மத நம்பிக்கையா இருந்தாலும் மக்களுக்கு வரலாற்று ரீதியா ஒரு சம்பவம் இன்னைக்கு வரையும் நடக்குது, 1700 வருஷமா நடக்குதுன்னா
இன்னொன்று கேட்டிங்கல்ல, அதாவது அந்த இடத்துல இறந்து போனால் அது மோட்சம், அப்படி இறந்து போகிறதுக்காக போகிறது அப்படி இஸ்லாத்தில் சொல்லப்படவே இல்லை.
அங்க மெக்கால போய் செத்தா மோட்சம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது. முக்கால் வயசு சாவுறது அப்படிலாம் கிடையாது. மரணம்ங்கிறது எப்போன்னு இறைவன் எழுதி வச்சபடி நடக்காது.
அப்ப அங்கேயே பிறந்து சாகிறவெல்லாம் மோட்சத்துக்கு போவான
அப்போ அப்படி அங்கே வந்து இஸ்லாத்தின் எதிரிகள்லாம் மக்காவில் செத்துருக்குறாங்க வணங்குதா, அது இஸ்லாமிய கான்செப்ட் கிடையாது. அங்கே போய் சாவணுங்கிறது, சாவுங்கிறது எழுதப்பட்டது எங்கே எழுதப்பட்டுச்சோ அங்கே இருக்குமோ அவனுக்கு சாவு வரும், அவ்வளோதானே தவிர இங்கே இறந்தாருன்னா அவர் புனிதமிக்கவர், மோட்சம் அடைஞ்சிட்டாருன்னு சொல்லி நாங்கள் நினைக்கவே இல்லை. அதுக்காக நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா அந்த புனித தலங்களில் போய் அங்கே தங்கிடுவாங்க சாவணும்னு. அப்படியெல்லாம் இல்லை, இஸ்லாத்தில் இல்லை, வேறு வேறு மார்க்கங்கள்ல அப்படிலாம் கிடையாது.
முஸ்லீம்ஸ்லயும் இருக்காங்க அப்படி. ஆனா இஸ்லாத்துல அப்படிலாம் கிடையாது. இது புனிதமான இடம், இங்க சாகணும், இன்னைக்கு செத்தா புண்ணியம், அந்த மாதிரிலாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது. அந்த ஊரில் உள்ளவங்களாம் தான் புறப்பட்டு உலகம் பூரா இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. மக்காவில் உள்ளவங்க அங்கே நம்ம இருந்தோம்னா islam போய் சேராதுன்னு சொல்லிவிட்டு பிறந்த ஊரை விட்டுட்டு அவங்க பல ஊர்களுக்கும் வியாபாரிகளாக போய் வந்து islam மார்க்கத்தை உலகத்தெல்லாம் கொண்டு போனாங்க. அவங்களும் அப்படி நினைக்கல யாருமே. அதனால் அந்த இடத்தில் மரணித்தல் என்பதற்கு கூடுதலாக எந்த ஒரு சிறப்பும் கிடையாது.
கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வழக்கம் போல உங்களது பார்வைகளை முன் வச்சிருக்கீங்க. நாம இதை வரலாற்று பூர்வமாக எப்படி அணுகிறது அப்படிங்கிற விஷயங்களை பண்ணியிருக்கோம். மக்கள் அதை எப்படி புரிஞ்சுக்குவாங்க, எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த நேர்காணல் பார்த்தா தெரிஞ்சுக்குவாங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன, இது எப்படி நீங்கள் எப்படி அணுகுறீங்கிறத விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.